ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு தள்ளி போகிறதா நியூஸ் வருது. அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி தான் மாநாடு நடத்தலாம்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருந்தாங்க. பட் பர்மிஷன் கொடுக்காம நிறைய நிபந்தனைகளை தமிழக வெற்றி கழகத்திடம் காவல்துறை கேட்டிருந்தாங்க. ஸோ செப்டம்பர் 23க்குள்ள அந்த நிபந்தனைகள் எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மாநாடு அக்டோபர் மாதம் தள்ளி வைக்க போறதா சொல்றாங்க. அண்ட் இன்னைக்கு கூட மாநாடுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் தள்ளி போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ் தான் வந்திருக்கு. அண்ட் தளபதின்றப்போ இந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் எதிர்பார்த்தது தான். ஸோ இந்த எதிர்ப்புனாலேயே thalapathy பக்கம் இன்னும் சப்போர்ட் கூடும். பட் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தள்ளி போனாலும் மாநாடு நடப்பது உறுதி. அண்ட் முதல் மாநாடுன்றதால இவங்க எங்கெல்லாம் செக் வைக்கிறாங்க பர்மிஷன் கொடுக்காம அப்படின்றது இப்போதான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஸோ ஒரு மாநாடு சக்சஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணால் ஈஸியாக பர்மிஷன் கிடைச்சிரும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ அதனால இந்த முதல் மாநாடு நடத்தி முடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். அண்ட் மோஸ்ட்லி அக்டோபர் 15ஆம் தேதிக்கு தள்ளி போகலான்னு சொல்றாங்க. அண்ட் செப்டம்பர் 23 மாநாடு இல்லை, இன்னொரு தேதிக்கு மாத்திரம் அப்படின்ற மாதிரி விழுப்புரம் காவல்துறைக்கு லெட்டருமே கொடுத்துருக்காங்களாம் தமிழக வெற்றி கழகம் சார்பா. ஸோ சீக்கிரமே thalapathy சைட்ல இருந்து இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி மாநாடு தள்ளி போறதால thalapathy 69 ஷூட்டிங் வேற தள்ளி போகும். ஏன்னா அக்டோபர்ல தான் ஷூட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே ரீஷஃபுல் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாலிடிக்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இன்னும் போக போக இதை தாண்டி நிறைய பார்க்க வேண்டி இருக்கு. ஸோ ரெடியாக இருப்போம். ஓகே, இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.